என் பிள்ளையே, உனக்கு நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றி வருகிறேன். உன் துன்பங்கள் எத்தனை பெரிதாக இருந்தாலும் அதை நான் மாற்றி குறைத்து தந்துள்ளேன். உன் மனம் எந்த அளவிற்கு நேர்மறையாக சிந்திக்கிறதோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றம் நடந்து வருகிறது. கவலைகள் இடைவெளியில் வரும், உன்னை அசைத்து பார்க்கும். ஆனாலும் உனக்கு ஒன்றும் நேராமல் காப்பது நீ என்மேல் வைத்த நம்பிக்கைதான். நேற்று உன்னிடம் சொன்னேன், உன் தேவைகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்று. அதற்கான சூழலை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். நீ செய்த நல்ல செயல்களுக்கு பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். அந்த பலன்களை நீ பெறுவது நீ உணர்ந்தால் நன்றி முருகா என்று பதிவிடு. உணராதவர்கள் தைப்பூசத்திற்குள் பதிவிடுவீர்கள். வெறும் ஆறுதல் வார்த்தை நான் சொல்லவில்லை, உண்மையாகவே உன் வாழ்வை மாற்றி வருகிறேன். நீ இன்பமாக இருக்கும் காலம் வரப்போகிறது.